இதுக்காகவே வந்தேன். நான் தண்ணி வரும் ஃபுல்லாக. மாட்டிக்கலாம் போ. இடம் இல்லாதான் இப்போ ரெண்டு பேர் போட்டிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம LITTLE DROPS இவங்க முதியோர் இல்லத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒருத்தரையும் ரெஸ்கியூ பண்ணி தான் எடுத்துட்டு வரோம். நம்ம ரோட்ல இருப்பாங்க, பெக் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல மெமோ போட்டு தான் ஒரு ஒருத்தரையும் கூட்டு வரோம். எங்க கிட்ட மோஸ்டா பார்த்தீங்கன்னா பெட் ரிட்டன்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நடக்க முடியாதவங்க, நடக்க முடிஞ்சவங்களும் இருக்காங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு மாத்தி வச்சுட்டு இருக்கிற இடத்துல. இப்ப நடக்க முடியாதவங்களுக்கு வந்து எங்களால எந்த ஹெல்ப்பும் அவ்வளவா பண்ண முடியல. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஃபுல்லா நடக்க முடியாதனால அவங்களும் எழுந்து கூட எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபுல்லா தண்ணியா இருக்கு. ஸோ அவங்களுக்கு எதுவுமே இல்லை, இடம் இல்லை, அவங்கள தங்க வைக்கிறதுக்கு எந்த இடமும் இல்லை. ஸோ அவங்களுக்காக வந்து நீங்க வந்து ஹெல்ப் பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இவர்கள் இவரெல்லாம் இவர் வந்து ஹேண்டிகேப்ட். இவரெல்லாம் இப்போ எங்களுக்கு டைம் வந்து இப்போ எட்டு மணி ஆகுது பாருங்க. இப்போ இப்போவே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நாலு அடி கிட்ட வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெட் ரிடன்ஸ் தான். ஷிஃப்ட் பண்ணுறதுன்னு தெரியல, ஏன்னா எங்ககிட்ட அவ்வளோ இடம் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து ரெஸ்கியூ டீம் வந்து இது பண்ணாலும் எங்களுக்கு ஃபுட்டு அடுத்தடுத்து என்ன கொடுக்கணும், முக்கியமாக எங்களுக்கு ஃபுட்டு இல்லை, கொடுக்க தண்ணி இல்லை. எல்லாமே ஜென்ரேட்டர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் தான் இருக்கு, ஒரு அரை அடி கிட்ட தான் தண்ணி இருக்கு. அந்த தண்ணி வந்து இப்போ அதுல ஏறிச்சுன்னா அப்புறம் எங்களுக்கு கரண்ட்டும் இல்லை, குடிக்க தண்ணியும் இல்லை. அப்புறமேட்டு போட்டுக்கு இவங்களுக்குலாம் ட்ரெஸ் கொடுக்க முடியல, எல்லா ட்ரெஸ்ஸும் மழையில நனைஞ்சு அதுவும் ஸ்பாயில் ஆயிடுச்சு, ட்ரெஸ் இல்லை.
ஓகே.
அதனால எல்லாருமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்து எல்லாரும் பாருங்க. ஸோ ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம். நாங்க தண்ணியெல்லாம் காட்டுறோம், கொஞ்சம் பாருங்க. வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் LITTLE DROPS old age ஹோம்லேருந்து பேசுகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம போரூர்லேருந்து பாய்க்கடை ஜங்ஷன், குன்றத்தூர் மெயின் ரோடு போகிற பாய்க்கடை ஜங்ஷன், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ள இருக்கு. மிக்ஜாம் புயல்னால பெஞ்ச கனமழைனால ஃபுல்லாக எங்கள் இடத்துல ஃபுல்லாக நாலு அடிக்கு மேலே தண்ணி நிற்குது. பார்த்தீங்கன்னா நம்ம முதியோர் இல்லத்துல முந்நூறு பேர் இருக்காங்க. ஃபுல்லாக இவங்க எல்லாரையும் தங்க வைக்கிறதுக்கு எங்க இடம் இல்லை. ஃபுல்லாக வார்டு ஃபுல்லாக தண்ணி, எங்கள் டாம் ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு அடி வரையும் தண்ணி நிற்குது. எங்களால் முடிஞ்ச வரையும் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நேரத்தில் வச்சோம். இப்போ இவங்க வந்து யாரையும் எங்களை கூட்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபுட்டும் அவ்வளோவா எங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியல. ஃபுட்டு எங்களால் போய் வெளியில போய் வாங்க முடியல. அதே மாதிரி எங்களுக்கு வெஹிக்கிள் வசதி எதுவுமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு குடி குடிக்க தண்ணி இல்லை. ஜென்ரேட்டர் எங்களுக்கு டீசல் வந்து தீரப்போகுது. எங்ககிட்ட ஜென்ரேட்டர் இப்போ ரன் ஆகாது. முக்கியமாக குடிக்க தண்ணி இல்லை. தண்ணி பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்கு அடி கணக்கா. நேற்று மூணு அடி இருந்தது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு அடி வந்துருச்சு. ஸோ எங்களுக்கு போக போக எங்களுக்கு அடுத்தடுத்த நாளுக்கு வந்து சாப்பாடு வசதி இல்லை. அப்புறம் கரண்ட் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப இது இதுவாகிறதுனால ஆரோ கூட போட முடியல. ஸோ அதனால எங்களுக்கு குடிக்கிற தண்ணியும் இல்லை. நீங்கள் கொஞ்சம் எல்லாரும் வந்து பார்த்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா நம்ம முதியோர் இல்லத்துல இவ்வளோ பேர் மழையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறோம், லிங்க் கொடுக்குறோம். ஸோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. லொகேஷன் வந்து டேக் பண்ணுறோம், அதையும் நீங்கள் பாருங்க.
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணி ஆஹ் எல்லாருக்கும் அனுப்பி உதவி செய்யுங்க. இது எங்களோட கனிவான வேண்டுகோள்.
டைம் எத்தனை செல் வச்சுக்கிறீங்களாண்ணா?
செல்லா உந்து வச்சுக்கமா இல்லையா?
டைம் காட்டுறதுக்கு அதில் இதுக்காகவே வந்தேன்.
முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்படி வந்து இப்போ என்கிட்ட முந்நூறு பேர் இருக்காங்க. இவங்களை எப்படி நாங்க வந்து இப்போ நாளுக்கு நாள் எப்படி காப்பாற்ற போறோம்னு எங்களுக்கு தெரியல. இப்பயே வந்து நாலு அடிக்கு தண்ணி வந்துருச்சு. எங்களால இவங்களுக்கு வந்து வார்டு வார்டா போய் இது பண்ண இல்லை, உள்ள எது பாம்பு பல்லி வந்தா கூட தெரியாது எங்களுக்கு. ஸோ நீங்க முடிஞ்ச அளவுக்கு பாருங்க, எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம போரூர்ல இருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள அந்த குன்றத்தூர் மெயின் ரோட்ல பாய்க்கடை ஜங்ஷன்ல உள்ள little drops old age home Paraniputhur branch. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி கூகுள் மேப்ல போட்டு நீங்க பாய்க்கடை வந்தாலும் தெரிஞ்சிடும். நம்ம பெரிய ஆர்கனைசேஷன் தான். நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலே நம்ம ஹோம் வந்து உங்களுக்கு இதுவாயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து நீங்க தெரியப்படுத்துங்க. இங்க வந்து பாருங்க, வந்து பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆக்சுவலாக ஒரு ராம் காலி பண்ணிட்டோம். ஆனால் தண்ணி வரும் ஃபுல்லாக. எது காட்டுறேன்னா நம்ம இது இந்த ஓல்டு ஜிம் லிட்டில் ட்ராப்ஸு இதில் நம்ம வந்து ஒர்க் பண்ணி தந்துருக்கோம். ஆனால் திடீர்னு நம்ம மழை வந்தனால கிட்டக்கிட்ட ஒரு முந்நூறு பேர் தண்ணியில் மாட்டின்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ சிப்ப மேலே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, அதில் மாற்றுறாங்க ஆளுங்களாம். ஏன்னா தண்ணி இருக்க இருக்க மேலே ஏறினே இருக்குது. தண்ணி கம்மியாக மாற்ற ஏறுது மேலே. நைட்டில் ஏறிட போனால் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நம்ம கிட்டக்கிட்ட ஒரு முந்நூறு பேர் மேலே இருக்கிறாங்க இந்த இதுவில். First floor, second floor, third floor இருக்குது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு மாற்றுறாங்க. நான் எல்லாரையும் காட்டுறேன் ஒரு வீடியோ. தூங்கின்னு இருக்காங்க. நான் ஆக்சுவலாக பாருங்க தண்ணி எங்கே இருக்குது.
சரி, நிறைய வீடியோ போட்டிருப்பேன் லிட்டில் டிராப்ஸ்னு ஓல்டு ஜாமுன்னு. ஆனால் சில பேருக்கு தெரியாது. எல்லாரையும் இப்போ மேலே ஷிஃப்ட் பண்ணணும். மேலே காட்டுறேன் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்கள். இதில் ஒரு நாற்பது பேர், நாற்பது ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ஓகேவா? இப்போது இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு அடி தான். ஒரு அடி இருந்துச்சுன்னா ஜென்ரலில் தண்ணி வந்துடும், பேனல் போர்டு தண்ணி வந்துடும், கரண்ட்டே இருக்காது. கரண்ட்டு போயிடுச்சு சொன்ன மாதிரி. நம்ம இதே மாதிரி இன்னும் இருக்கு, இருட்டில் இருக்கு. Okay done.
பண்ணி விட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் ஹோமில் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணி ஆஹ் எல்லாருக்கும் அனுப்பி உதவி செய்யுங்க. இது எங்களோட கனிவான வேண்டுகோள்.
இடம் இல்லாத ரெண்டு பேர் போட்டிருக்காங்க.
கை புள்ளி
அவ்வளோதான்.
தண்ணி போயின்னு இருக்குது. ஆனால் ஜென்ரேட்டர் ஓடலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஜென்ரேட்டர் ஓடினு இருக்கு. தண்ணி எவ்வளோ ஹைட்டு மட்டும் பாருங்க. நான் நம்ம இருபத்தி நாலு மோட்ரு ஓடினே இருக்கணும். மூணு மோட்ரு ஓடினே இருந்தால் தான் இவ்வளோ நானூறு பேருக்கும் தண்ணி சப்ளை பண்ண முடியும். தண்ணி இன்னும் ஒரே மட்டம் தான், ஒரே மட்டம் தான் நம்ம ஜென்ரேட் போட்டு வரோம். ரிஸ்க்கு தான், ஆனால் என்ன பண்ணுறது, ஒன்றே பண்ண முடியாது சூழ்நிலை. ஃபுல்லாக தண்ணி சரி நினைக்கிறேன். ஜென்ரேட்டருக்கும் அதுக்கும் தண்ணி ஒன்றுமே இல்லை.
பார்த்தீங்கன்னா வெளியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு அடிக்கு மேலே தண்ணி வந்துருச்சு. கரண்ட்டுக்கு வந்து இன்னும் ஒரு அரை அடி தான் கேப் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு கரண்ட் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணதான். எங்ககிட்ட ஃபோன்ஸில் எங்கிட்ட டவரும் இல்லை, நெட்டும் நம்மளுக்கு கம்மியாயிடுச்சு. இவங்களுக்கு வந்து எப்படி நாங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிய வைக்க போகிறோம்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே பார்த்து நான் ஷேர் பண்ணுங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு அடிக்கு மேலே தண்ணி வந்துருச்சு. தண்ணி வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் எங்கள் ஃபோன்ஸ்லாம் சார்ஜ்லாம் இல்லை. ஸோ அதுவும் இதுக்கு மேலே எங்களுக்கு எப்படி வந்து இந்த விஷயத்தை எல்லாருக்கும் தெரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி சேனல்ஸில் வந்து போடுறோம். நீங்கள் எல்லாரும் பார்த்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி நம்புகிறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நீங்கள் ஃபுல் வீடியோ வந்து பார்த்து எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி.